எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த நாள் நம்ம என்ன வார்த்தை தியானிக்க போறோம்னா Philippians chapter four verse six and seven. So இந்த ஆறாம் அதிகாரத்துல என்ன சொல்லுதுன்னா, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு இருக்குது. சோ நம்ம எந்த எந்த விஷயத்துல நம்ம கவலைப்படாம நம்ம தேவன்கிட்ட தெரியப்படுத்தணுங்களாம். ஓகேவா? எப்படி தெரியப்படுத்து, எப்படி நம்ம அவருக்கு ஜெபிக்கிறது? ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடும். ஓகேவா? நன்றி உள்ள இருதயத்தோடு என் அப்பா கட்டாயம் எனக்கு செஞ்சு முடிக்குவாரு, இந்த தீமையை நன்மையா மாத்துவாரு அப்படின்ற அந்த நன்றி உணர்வோடும் ஸ்தோத்திரத்தோடும், எனக்கு ஆல்ரெடி நீங்க செஞ்சு முடிச்சுட்டீங்க. ஓகேங்களா? விசுவாசம் உள்ள எல்லாருமே இப்படிதான் ஜெபிப்பாங்க. அவங்க ஜெப ஜெபம் ஸ்டைல பாத்தீங்கன்னா நடக்க போறது முன்னாடி ஸ்தோத்திரம் செலுத்தி அவங்க ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே நம்ம கீழே நம்ம ஏழாவது வசனம் பாத்தீங்கன்னா, அந்த பீஸ் ஆஃப் God, எல்லாவற்றிற்கும் மேலான தேவ சமாதானம். ஓகேங்களா? நம்ம இருதயத்தையும் நம்ம சிந்தையும் வந்து காத்து கொள்ளங்களாம். ஓகே, எல்லாவற்றையும் எல்லாவற்றிற்கும் மேலான தேவ சமாதானம். இந்த தேவ சமாதானம்ன்றது தான் ரொம்ப முக்கியங்க. பல பேர் பிரச்சனை சூசைட் பண்ணிக்கிறது என்ன தெரியுமா காரணங்க? அவங்க மனசுல சமாதானமும் அப்புறம் அவங்க இருதயத்தையும் ஹார்ட்டையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அந்த தாறுமாறா போய் அவங்க சாவர வரைக்கும் சூசைட் வரைக்கும் போயிட்டு அட்டன் பண்ணுவாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கர்த்தருக்கு நம்ம விண்ணப்பங்களை நம்ம கஷ்டங்களை எல்லாவற்றையும் ஒரு ஸ்தோத்திரத்தோடு நம்ம செலுத்தி, சரிங்களா, விண்ணப்பத்தை நம்ம சொல்லிட்டு பிறகு நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா தேவ சமாதானம் நமக்கு ரூல் பண்ணுங்க. கர்த்தர் ஏற்றுக்கொண்ட பசங்க எல்லாருமே வந்து அந்த கர்த்தருடைய சமாதானம் நம்மளுக்குள்ள ரூல் பண்ணும்போது எப்படி தெரியுமா இருக்குங்க? கவலையே பட மாட்டோம். ஓகேங்களா? நம்ம இருதயமும் நம்ம ஹார்ட்டும் நம்ம நம்ம இருதயமும் நம்ம சிந்தையும் வந்து கிறிஸ்துவுக்குள், ஓகேங்களா, எல்லாமே வந்து கார்ட் பண்ணப்பட்டிருக்குது, சேவ் பண்ணப்பட்டிருக்குது, நம்ம பாதுகாத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஓகேங்களா? உலகத்தின் காரியத்துக்கும் இந்த உலகத்தின் பிசாசுக்கும் நம்ம சிக்கி சீரழிஞ்சு அழிஞ்சு நம்ம நேர காலங்கள் சோகத்தோடு கழிக்கிறதுக்கு, ஓகேங்களா, நாம உண்டாக்கப்படல. ஓகேங்களா? நம்ம நம்மளுக்குன்னு நம்ம இயேசு கிறிஸ்து இருக்கிறாருங்க. ஓகேங்களா? அவர் நம்மளோடு கொடுக்கிறார், நம்மளுக்கு பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்பட்டிருக்குங்க. எல்லாவற்றையும் நம்ம ஜெயிக்க தான் நம்ம இந்த உலகத்துல நம்ம கட்டாயம் தேவன் நம்மளை வச்சுக்கிறாருங்க. உலக தோற்றத்துக்கு முன்பதாக தெரிஞ்சு கொள்ளப்பட்ட நம்மள இந்த உலகத்துல எல்லா விஷயத்துக்கும் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கும் சரி, எப்படியா பிரச்சனையும் சரி, நம்ம துக்கம் பட்டு ஒரு மாதிரி மன சஞ்சலம் அடைஞ்சு அப்படியே இந்த பூமியில வந்து ஒரு மாதிரி வாழணுன்ட்டு அது கர்த்தர் விரும்பலைங்க. சந்தோஷமாவும் சமாதானமா வாழணும் தான் கர்த்தர் விரும்பினாருங்க. சரிங்களா? அப்ப நம்ம இந்த இந்த வசனத்துல என்ன பார்க்க போறோம்னா, கர்த்தர் வந்து நம்ம தெய்வீக சமாதானம் நம்ம இருதயம் ஆட்கொண்டு நம்ம கட்டாயம் வந்து ஒரு சந்தோஷமா பிரச்சனை மத்தியிலையும் நம்ம சந்தோஷமாகவும் சமாதானமும் வாழ உதவி செய்வாருங்க. எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிற ஆண்டவரே, ஐயா நீர் நல்லவர் அப்பா தகப்பனே, நீர் ஒருவராய் மாபெரும் காரியங்கள் செய்கிறவர் ஐயா தகப்பனே. அப்பா விசேஷமானவர் தகப்பனே, இந்த வசனம் சொன்னது போல ஆண்டவரப்பா எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறதான அந்த காரியங்களை அந்த ஒரு நல்ல உள்ளத்தை எங்களுக்கு கொடுக்க போற தயவுக்காக நன்றி ஆண்டவர் தகப்பனே. அப்பா முன்கூட்டியானவர் தகப்பன் உங்க நன்றி சொல்கிற இருதயத்தை எங்களுக்கு கொடுக்க போற தயவுக்காக நன்றி ஐயா. எல்லா விதம் எல்லா எல்லா விதத்துக்கும் மேலான உங்கள் தெய்வீக சமாதானம் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தனப்பா. இயேசுவின் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.